இந்த வீடியோவில் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் மற்றும் என்னுடைய கிளைண்ட் லக்ஷ்மணன் அவர்கிட்ட தான் வந்து நம்ம பேச போகிறோம். அவர் வந்து வெயிட் லாஸ் டிப்ஸ் தமிழ் அப்படின்ற ஒரு சேனல் வச்சுருக்காரு. அவர் என்னுடைய கோச்சிங் ஜாயின் பண்ணி அவருடைய சேனல் எப்படி மானடைஸ் ஆச்சு அப்படின்ற ஒரு ஜேர்னியை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனல் மட்டும்தான், அதாவது மற்ற சேனல்லாம் அவங்களுடைய சேனலை மானடைஸ் பண்ணுவாங்க, டிப்ஸ் போட்டுட்ருப்பாங்க. நம்ம சேனல் வந்து மற்றவங்களும் மானடைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தில் நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது போக யூடியூப்பில் ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டான சேனல்ஸ்க்கு வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி டிப்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா இதில் ஒரு புது யூடியூபர்ஸ் கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம அவர்கிட்ட வந்து பேசலாம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் சார். இப்போ உங்களுடைய இன்ட்ரடக்ஷன் கொடுங்க. நீங்கள் யார், எந்த ஊர், என்ன பண்ணுறீங்க?
சார், என்னோட பேர் லக்ஷ்மணன். நான் வந்து தருமபுரி மாவட்டம் சார். நான் ஆக்சுவலாக வந்து ஒரு பிஇடி முடிச்சிருக்கேன்.
ம்
பிபிஎடு முடிச்சுட்டு பசங்களுக்கு தான் கோச் பண்ணிவிட்டு அந்த ஒர்க்கு தான் சார் பார்த்துட்ருக்கேன்.
சார், அதாவது டீச்சராக இருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆம் ஆம் ஆமாங்க சார், பிடி டீச்சர் தான்.
பிடி டீச்சர்னு சொல்லலாமா? சரி சரி, ஓகே ஓகே. நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, நீங்கள் வந்து வேறு வேறு ஸ்கூலில் வந்து நீங்கள் வந்து ஃப்ரீலான்சிங்காக பண்ணுறீங்கன்னு சொன்னீங்க. அப்படி பண்ண முடியுமா சார்? அதை பற்றி சொல்லுங்களேன்.
இல்லை, அது எப்படின்னா சார், இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் அப்படின்ட்டு சில ஸ்கூல்ஸில் வச்சுருப்பாங்க சார். பார்த்தீங்கன்னா இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் சொல்லி கொடுக்குறது, அப்புறம் டேக்வாண்டோ, அந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குது. அந்த கேம்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் ரெகனைஸ்டாக இருக்கிற கேம்ஸை மட்டும் எடுத்து பசங்களுக்கு ஒரு ஸ்கூல் லெவல் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு, இல்லை வெளியில் அசோசியேஷன் மீட் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கோம் சார்.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சேனல் ஆரம்பிச்சிங்க? ஃபஸ்ட்டு வந்து ஏதோ ஒரு ஐ மீன் காம்படிஷன்லாம் எங்கே நடக்குது?
ஃபவுண்டேஷன் ஒன்று.
ஆமாம், அதையும் சொல்லுங்கள், ஃபவுண்டேஷனையும் சொல்லுங்கள். இந்த காம்படிஷன் வச்சுருக்கிற சேனலாக காம்படிஷன் வச்சுருக்கிற வீடியோஸாக போட்டுட்டு இருந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து ஆக்சுவலாக நாங்கள் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் ஸ்போர்ட்ஸ் மூலிமா அப்படின்றதுக்காக ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பித்தோம். அது பேர்லேயே ஒரு சேனல் ஆரம்பித்து, சரி நம்ம பண்ணுறதை வந்து வெளியில் கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக ஒரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருந்தோம். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மீட்டுக்கு போகிறது, அப்புறம் அங்கே பசங்க ஃபைட் பண்ணுறது, விளையாடுறது, அந்த காம்படிஷன் வீடியோவும் போட்டுட்டு இருந்தோம். ப்ளஸ் அப்புறம் இந்த எஸ்டிஐடியில் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ட்ரையல்ஸ் அதெல்லாம் நடத்துவாங்க ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு, அதுவும் கலந்து போட்டுட்டு இருந்தோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் நாங்கள் ஏதாவது பண்ணுறோம், ஜிம்னாஸ்டிக் அந்த மாதிரிலாம் பண்ணுவோம், அதையும் எல்லாமே அந்த வீடியோவில் சேனலில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க சார்.
ம் Okay sir, okay. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபேஸ் காட்டாமல் வீடியோ போட்டீங்க கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாங்க சார்.
அதுக்கப்புறம் வந்து அதில் நீங்கள் ஷார்ட்ஸ்லாம் போட்டிங்களா? ரெகுலராக எப்படி வீடியோ போட்டிங்களா? எத்தனை நாளைக்கு போடுவீங்க? அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
இல்லை, கொஞ்சம் அப்போ யூடியூப்பை பற்றி சரியாக தெரியாதுங்க சார். அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோ இந்த டைட்டிலு எதுவுமே சரியாக போடாமல் நாங்கள் பாட்டில் சரி வீடியோ எடுப்போம், சரி இப்படி போடணும் அப்படின்னு சில யூடியூப்ஸ்லலாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன எடிட்டிங்லாம் எங்களுக்கு தெரிஞ்சதே பண்ணி அப்படி போட்டுட்டு இருந்தோம். ரெகுலராக வீடியோ போடுவோம்னா போட மாட்டோம் சார். இந்த காம்படிஷன் வர பீரியடு அந்த மாதிரி டைமில் அப்பப்போ எடுக்கக்கூடிய வீடியோவை ஃப்ரீயாக இருக்கும் போது எடிட் பண்ணி அந்த மாதிரி தான் போட்டுட்டு இருந்தோம்.
நீங்கள் ஷார்ட்ஸ்லாம் போட்டிருந்தீங்களா அப்போ?
ஆமாங்க சார். ஷார்ட்ஸ் இந்த ஜிம்னாஸ்டிக் சொல்லி கொடுக்கறது, அப்புறம் ஏதாவது ஷார்ட்ஸ் போடணும் சின்னதாக அப்படின்னா இதெல்லாம் போட்டுட்டு இருந்தோம்.
நியூஸ் வராதப்ப நீங்கள் டிப்ஸ் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அப்போ என்னுடைய வீடியோ எப்போ பார்க்க ஆரம்பிச்சிங்க? எதனால் நீங்கள் அதுக்கப்புறமா நீ இவர்கிட்ட போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு?
இப்போ நாங்கள் அதுக்கு முன்னாடியே இந்த ஃபவுண்டேஷன் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண புதுசுலேயே இந்த லோகோ அதெல்லாம் பண்ணணுன்னும் போதே உங்களோட பழைய சேனலோட வீடியோ நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அப்போவே கொஞ்சம் பிடிச்சிருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அதுக்கப்புறம் இப்போ இந்த யூடியூப் சம்மந்தமாக தேடும் போது சரி அவர் தான் அப்படின்னும் போது சரி ஒரு நீங்கள் அப்பவும் உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இருந்தாலும் நீங்கள் அந்த பேசினது அப்போவே வந்து ஒருத்தரோட சக்ஸஸ்ஃபுல் வீடியோவும் ஒன்று போட்டிருந்தீங்க, அதே பார்த்துருந்தோம்.
ம்
சரி அதெல்லாம் பார்த்துட்டு சரி நாங்களும் நாங்கள் வந்து அந்த டீச்சராக கோச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வீடியோ பார்த்து ஏதோ ஒன்று கற்றுக்கலாம்.
ம்
ஆனால் வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சாலும் வந்து ரைட்டான வேலை இப்படி தான், இது ஃபஸ்ட்டு பண்ணணும் செகண்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரியாமல் இருக்கும். அப்போது ஒருத்தர்கிட்ட பர்சனலாக நம்ம ட்ரெயின் பண்ணோம், கைடன்ஸ் கிடைச்சிது அப்படின்னா ஈஸியாக நம்ம பண்ணலாம் அப்படின்றது அப்போவே எங்களுக்கு ரியலைஸ் பண்ணதுனால சரி கண்டிப்பாக நம்ம கோச்சிங் போயிட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு தான் உங்களை தேர்ந்தெடுத்தோம்.
ம் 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 Okay okay. நான் வியூவர்ஸ்க்கு சொல்லிடுறேன். அதாவது நான் ஏற்கனவே ஒரு சேனல் வச்சுருந்தேன் இதே நேமில், ராஜவித்யாலயான்னு சொல்லிட்டு. அதில் வந்து நம்ம பிஸ்னஸ்ஸு சம்மந்தமான விஷயங்கள், ஃப்ரீலான்சிங், லோகோ, வெப்சைட் டிசைனு, என்னென்னமோ எல்லா தோன்றது எல்லாத்தையுமே வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய சேனல் நீங்கள் பார்த்துருக்கீங்க. பார்த்துட்டு இப்போ வந்து நீங்கள் கோச்சிங் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இப்போ பாருங்களேன், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணோம்னா அது வேஸ்ட் ஆகாமல் இருக்குது பாருங்களேன்.
ஆமாம் ஆமாங்க சார்.
நம்ம உழைப்பு வீணாகலை பார்த்தீங்களா? சரி, ஓகே சார். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க. நம்ம அந்த வெயிட் லாஸ் டிப்ஸ்ன்ற சேனல் எப்படி நம்ம கொண்டு வந்தோம்? ஸ்போர்ட்ஸ்லேருந்து வெயிட் லாஸ்க்கு எப்படி நம்ம கொண்டு வந்தோம், அது சொல்லுங்கள்.
இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நான் கால் பண்ணி ஒரு சின்னதாக கவுன்சிலிங் கொடுத்தீங்க. எனக்கு ஃபஸ்ட்டு இந்த வெயிட் லாஸ் சம்மந்தமாக போடலாம் அப்படின்ற ஐடியாவே இல்லை. சரி அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக தான் பண்ணணும் அப்படின்னு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அது பண்ணலாம் அப்படின்னு இருந்ததுனால சரி அது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட கவுன்சிலிங் எடுத்ததுக்கப்புறம் சரி நம்ம நார்மலாக எல்லாருக்கும் வீடியோ போட்டு ஏதாவது இதுன்றதை விட வீடியோ மூலம் ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கணும் யூடியூப் ரன் பண்ணுறதுனால அப்படின்றதுனால, சரி நீங்கள் சொல்கிற ஐடியாவும் எனக்கு புரிஞ்சுது. சரி நம்ம ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறதுனால அது சம்மந்தமான நாலேஜும் இருக்கிறதுனால சரி அது பண்ணலாம் அப்படின்றதுனால ஸ்டார்ட் பண்ணுங்க sir.
Okay okay sir. First நம்ம வந்து சேனல் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது உங்கள்கிட்ட மொபைல் இல்லையா? மொபைல் கிளாரிட்டியான மொபைல் இல்லையோ?
ஆமாம் ஆமாங்க சார். நார்மலாக ஒரு மொபைல் தான் இருந்தது.
அதனால் ஆமாம், நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணீங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை சார். முதல்ல வந்து மொபைல் இல்லாமல் இருந்தது, அப்படி மைக் இல்லாமல் இருந்தது.
ஆமாங்க
அப்புறம் அதை வாங்கிட்டு வரோன்னு கொஞ்சம் டிலே ஆச்சு, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாங்க சார்.
அதுக்கப்புறம் மைக் வாங்குறதுக்கு டிலே ஆச்சு. அப்புறம் நம்ம சேனல் ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சுட்டு அந்த சேனலை வீடியோ வந்து டெலீட் பண்ணிட்டீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க சார். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து மொபைல்லே எடுத்து போட்டதுனால சரியாக இந்த குவாலிட்டி இல்லை. சரி நீங்கள் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு நீங்கள் சொன்னதுமே நாங்கள் உங்கள்கிட்ட கேட்காமே கொஞ்சம் நானே டெலீட் பண்ணிட்டேன் வீடியோவை.
குவாலிட்டி இல்லை. ம். யூடியூப்பில் இருக்கக்கூடியவரே அஃபிஷியல் பர்சனே ட்விட்டரில் போட்டிருக்காரு சார், உங்கள் வீடியோவை நீங்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் அப்படின்னா டெலீட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அன்லிஸ்டடில் போட்டுருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு ஒழிய டெலீட் பண்ணால் வியூஸ் போகாது. அது என்னுடைய சேனல்லே நடந்திருக்கு சார். இதை சொல்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் நடந்திருக்கு. அதனால தான் நான் வந்து அந்த சேனல் டெலீட் பண்ணிவிட்டு நம்ம புது சேனல் ஆரம்பித்தோம்.
ஓகே ஓகேங்க.
அந்த சேனல்லையும் ஒரு வீடியோ டெலீட் பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா சார்? இல்லையா?
எதுல?
<laughs> புது சேனல்லையும் நம்ம ஒரு வீடியோ டெலீட் பண்ண ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார்.
<laughs> அதனால சரி விடுங்க, வேற இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம். அதுக்கப்புறமா அது ஒரு இம்பேக்டாக இருந்தது சார். இப்போ நான் வந்து எல்லாருக்குமே 4 மாதத்துக்குள்ளே கோச்சிங் பண்ணி அவங்களுடைய சேனலை வந்து மானிட்டைஸ் பண்ணிடுவேன் சார். ஆனால் உங்களுடைய சேனல் வந்து டிலே ஆச்சு.
ஆமாம் ஆமாங்க சார்.
அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ முதல்ல இந்த காரணம் ஒன்று சார். ரெண்டாவது வந்து உங்களுடைய நீஷ் அது வந்து சேச்சுரேட்டான ஒரு நீஷ் சார். சேச்சுரேட்டான நீஷ்னா நீங்கள் இதில் யார் யாரெல்லாம் வீடியோ போடுறாங்க சார்? உடம்பு குறைக்கணும்னு யாரெல்லாம் வீடியோ போடுறாங்க?
வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீடியோ போடுறாங்க சார். நார்மலாக பர்சனலாகவே அவங்களோட ஜேர்னி வெயிட் லாஸ் பண்ணவங்க எல்லா லேடிஸ் அதிகமாக வீடியோ போடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்ஸு, இந்த சித்த மருத்துவங்க, அப்புறம் இந்த ஜிம் ட்ரெயினரு, அப்புறம் செலிப்ரிட்டியாக இருப்புங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் சம்மந்தமாக அந்த ஃபீல்டில் நிறைய வீடியோ போட்டுகிட்டே இருக்காங்க.
ஆமாம், நிறைய வீடியோ போடுறாங்க. அதாவது அவங்க அதுக்கு ஒரு சொல்கிறதுக்கான ஒரு தகுதி இருக்கோ இல்லையோ அவங்க வந்து வீடியோ மேக் பண்ணுறாங்க.
ஆமாங்க சார்.
இதனால் எங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, இப்போ உடலை குறைப்பது எப்படின்னா அதில் வந்து ஒரு 1000 வீடியோ இருக்குது.
ஆமாம் ஆமாங்க சார்.
ஷார்ட்ஸு, லாங் வீடியோஸு, இது எல்லாத்துலேயுமே இருக்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியல, எனக்கு தெரில.
இந்த மாதிரி எப்படி வியூஸ் கொண்டுறதுன்னு தெரில. அப்போ என்ன பண்ணோம், உடலை குறைச்சதுக்கு அப்புறமா என்னென்ன பண்ணணும், உடலை குறைத்ததுக்கப்புறம் ஏன் முடி கொட்டுது, உடலை குறைத்ததுக்கப்புறம் ஏன் மசில் லாஸ் ஆகுது, உடலை குறைத்ததுக்கப்புறம் ஏன் கிறுகிறுன்னு வருது, உடலை குறைப்பது எப்படின்னு தான் வீடியோ போட்டிருக்காங்க.
ம். ம்.
உடலை குறைச்சதுக்கு அப்புறமா என்ன நடக்கும்னு வீடியோ போடலை. ஸோ அந்த கேப் வந்து நாங்கள் ஃபில்லப் பண்ணோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணோம், உடலை குறைப்பது எப்படி அப்படின்னு நம்ம வீடியோ போட்டோம்னா அது இருக்குது. 90 கிலோவா எப்படி உடம்பு குறைக்கிறது, 85 கிலோவா எப்படி உடம்பு குறைக்கிறது, இப்படி நம்ம வந்து வீடியோ போட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா அது அப்புறம் தான் லேட்டராக தான் நம்மளுக்கு வந்து ரியலைஸ் ஆச்சு.
ஆமாங்க சார்.
அப்புறம் போட்டோன்னா நம்மளுக்கு வியூஸ் வந்துச்சு. இப்போ வெயிட்லா வாக்கிங் பற்றி வீடியோ போட்டாங்க.
ஆமாம், வந்துச்சுங்க சார்.
நம்ம என்ன பண்ணோம், வாக்கிங்க்கு பதிலாக என்னென்ன ஆல்டர்னேட்டு வழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டோம்.
ம்.
இப்போ உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது என்னென்னா சார், வார வாரம் 2 வீடியோ எப்படியாவது நீங்கள் <laughs> போட்டுட்டீங்க.
போ
அது போக 4 மாதம் கழிச்சும் சார் 4 மாதம் கழிச்சும் நான் மானிட்டைஸ் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அது எப்படி சார் உங்களுக்கு 4 மாதம் ஆயிடுச்சு மானிட்டைஸ் ஆகலைன்றப்போ உங்களுடைய மனநிலை என்ன இருந்தது? வெளிப்படையாக நீங்கள் சொல்லிடுங்க.
இல்லைங்க சார். இப்போ நான் வீடியோ போடும்போதே இப்போ நான் தேடும் போதோ இல்லை அதோட கஷ்டம் நமக்கு தெரிஞ்சுது. ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் காம்படிஷன் இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம ஒரு கன்சிஸ்டன்சியாக அங்கே வேலை செஞ்சோம் அப்படின்னா தான் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்றது என்னால் ரியலைஸ் பண்ண முடிஞ்சுது.
ம் ம்
எனக்கு தோணுச்சு, சரி உங்களுக்கு ஏதாவது அதிகமாக சிரமம் தரமோ அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சுங்க சார்.
வியூவர்ஸ்க்காக நான் சொல்லிடுறேன். அதாவது என்னுடைய கோச்சிங் வந்து இப்போ 4 months, இப்போ உங்களை மாதிரியே சில சேனல்ஸ் இருக்குது சார். அதாவது இப்போ வந்து ஒரு சாரீ சேனல் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து வீடியோவை 1 மினிட் தான் சார் பார்ப்பாங்க. நம்ம 8 மினிட்ஸ் போட்டாலும் சரி, 10 மினிட்ஸ் போட்டாலும் சரி, என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு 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 வீடியோவில் வந்து 7 சாரீ காட்டுறாங்கன்னா அந்த 7 சாரியை அப்படியே பாஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த வீடியோ விட்டு வெளியே வந்துடுவாங்க.
ம்.
அதுக்கு மேலே அங்கே ஒன்றுமே கண்டென்ட் வேல்யூன்றது இருக்காது. இதனால் டிலே ஆகும். இப்போ இந்த மாதிரி சாரீ சேனலோ இல்லை வேறு ஏதாவது சேனலோ அது வந்து மானிட்டைஸ் ஆகிறதுக்கு 6 months ஆகும் சார்.
ஓகே.
இன்னொன்று என்னென்னா, உங்களை மாதிரியே ஹெல்த் ரிலேட்டடான சேனல்ஸ்க்கு வந்து ஹெவி காம்படிஷன் இருக்கும் சார்.
ஆமாம், ஆமாங்க சார்.
ஹெவி காம்படிஷன் இருக்கும். அது வந்து 6 months ஆகும். அதாவது நான் வாரம் வாரம் 2 வீடியோ போடுறதுனால இவ்வளோ நாள் ஆகுது சார். நம்ம டெய்லி வீடியோ போட்டோம்னா இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்சம் குறையலாம், டேட்டு டைம்ன்றது குறையலாம்.
குறையலாம்.
ஸோ வியூவர்ஸ்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, இப்போ என்னுடைய கோச்சிங் நீங்கள் வரீங்க அப்படின்னா இப்போ 4 மந்த்ஸில் உங்களுக்கு ஆகலை, அதாவது 3.5 மந்த்ஸில் உங்களுக்கு வந்து 3000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது அப்படின்னா 4000 hours வர்ற வரைக்கும் இன்னும் ஒரு 3 months ஆகுது அப்படின்னா கூட அது வரைக்கும் நான் வந்து கோச் பண்ணுவேங்க. சில சுச்சுவேஷனில் அப்படி நடக்கும். அதுக்குள்ளேயே மானிட்டைஸ் பண்ண தான் நான் எனக்கும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எனக்கு என்ன, உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணணும்னு எனக்கு என்ன இது இருக்கா? கரெக்டுங்களா?
அப்படிலாம் எதுவும் இல்லைங்க சார்.
ஆ ஆ okay sir. இப்போ வந்து இப்போ கோச்சிங் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
இல்லை அதாங்க சார், நம்ம வீடியோ பார்த்து ஒரு ஒரு விஷயம், ஏன்னா நான் யூடியூப்ஸில் பார்த்தீங்கன்னா அது பெரிய கடல் மாதிரி, நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லிகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் எடுத்து நம்மளால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான் சார். ஏன்னா ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க, இன்னொருத்தர் ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. நிறைய டைம் தான் வேஸ்ட் பண்ணுவோம் யூடியூப் பார்த்துட்டு. இப்போ நம்ம கை பிடிச்சி ஒரு ஆள் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாக நம்ம போய் சேர்ந்துடலாம் சார் போகிற இடத்துக்கு. அதுதான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் சார் அது.
சரி, ஓகே சார். இப்போ நம்ம வந்து வாரத்தில் 2 வீடியோ தான் போட்டோம். ஷார்ட்ஸ் வீடியோ போடலை, லைவ் வீடியோ வரலை, ஷார்ட்ஸ் வேறு என்ன டெய்லி வீடியோஸ் போடலை.
ஆமாம் ஆமாங்க சார்.
போடாமல் இப்போ உங்கள் ஒர்க்கையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. 5 நாள் உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் பார்த்தீங்க, 2 நாள் வீடியோ போட்டீங்க.
ஆமாங்க சார்.
இது உங்களுக்கு எப்படி சார் கம்ஃபர்டபுளாக இருக்குல்ல? டெய்லி வீடியோ போடுறத விட இது?
இருக்குங்க சார். ஆமாங்க சார்.
ம் ஓகே சார், ஓகே.
என்னோடய ஒர்க்கையும் பார்த்துட்டு இது ஒரு பார்ட்டாக நான் 2 நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகிறது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது.
ம் ம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள் சார்.
என்னோடய வேலையும் என்னால் பார்த்துக்க முடியுது.
இப்போதைக்கு நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போடுறீங்க, அந்த குவாலிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம்
இன்னொன்று என்னென்னா, நான் சொன்னேன் இல்லையா, ஃபார்மேட்ஸ் மாற்றுங்க.
ஆமாங்க.
அதாவது நீங்கள் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி அதை வீடியோ போடுங்க, மாண்டேஜஸ் ஆட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வந்து லொக்கேஷன் மாற்றுங்க.
ஓ ஓகேங்க சார்.
இந்தந்த மாதிரிலாம் கொஞ்சம் அப்டேட் பண்ணி போனீங்கன்னா, மைக்கு எல்லாமே கொஞ்சம் அப்டேட் பண்ணிங்கன்னா உங்கள் சேனல் நல்லா வளரும் sir.
ஆமாங்க. Okay ஓகேங்க sir.
So all the best.
Thank you.
Okay sir, ரொம்ப நன்றி சார். வேறு ஏதாவது வியூவர்ஸ்க்கு சொல்ல விரும்புகிறீங்களா?
நன்றிங்க சார். ரொம்ப
இப்போ சில பேர் சொல்கிறாங்க, நான் வந்து ரோபோட்ஸ் வச்சு மானிட்டைஸ் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ அப்படிலாம் பண்ணியிருந்தா நம்ம சீக்கிரமாக மானிட்டைஸ் ஆயிருப்போம்ல.
ஆமாங்க சார்.
6 மந்த் ஆயிருக்காதுல நம்மளுக்கு.
ஆமாம் ஆமாங்க சார்.
ம் ம் சரிங்க சார்.
இல்லைங்க சார், நான் இல்லை இல்லை அதான் நான் கொஞ்ச கொஞ்ச நாளைக்கு முன்னே உங்களுக்கே அந்த இஷ்யூலாம் இருந்தது.
நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா வியூவர்ஸ்க்கு?
அந்த வீடியோலாம் நானும் பார்த்துட்டு இருந்தேன். சரி நம்ம
அப்படியா? என்ன சார் சொல்லவே இல்லை நீங்கள்?
இல்லை நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக போயிட்டுருக்கோம், கொஞ்சம் வளர்றோம் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது தான் சார்.
ம்
ஏன்னா இப்போ நான் ரீசெண்டாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரியே இந்த தம்ப்நெயிலு, டைட்டிலு அந்த மாதிரி காப்பி பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அப்போ நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றது அவங்களுக்கே தெரியுது.
ம்
சரினாலே அதை ஏற்றுக்க மனசு இல்லாததுனால அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குங்க சார்.
ம் ம் சரி, ஓகே சார். ரொம்ப நன்றி சார், நீங்கள் வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you sir, thank you.
நன்றி. Thank you, thank you sir.